இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Honda Shine one twenty five C C இதோடைய கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு டோரை ரெண்டு சைடுமே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூ கழட்டி விட்டு அந்த டோரை வெளிப்பக்கமாக இழுத்திங்கன்னா வருங்க. சிலது லாக் டைப் இருக்கும், அது எந்த டைப்புன்னு பார்த்து கவனமாக கழட்டுங்க, இல்லை அந்த டோர் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் த்ராட்டில் ஒயர், அதாவது எக்ஸலேட்டர் ஒயரை கழட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏர் டூம் சைடு இருக்கிற ஸ்க்ரூவும் முன்னாடி இன்ஜின் சைடு இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த கப்பில் இருக்கும் கார்பரேட்டர் முன்னாடி சைடு. அடுத்து ட்ரைன் ஓஸை கழட்டிக்குங்க. பெட்ரோல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பேக் சைடு ஃபஸ்ட்டு கழட்டணுங்க. அதாவது கார்பரேட்டர் ஏர் ஃபில்டர் சைடு கழட்டி விட்டு இந்த சென்சார், அதாவது ஓவர் ஸ்பீடு போகிறது மைலேஜுக்கோசரம் ஈகோ சிஸ்டத்துக்கு வர சென்சார், அது கழட்டிடலாம். அதுக்கு அடுத்தது இது சோக் ஒயருங்க. இதை வந்து லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு கையில் லூஸ் பண்ணாலும் வந்துடும். இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும் கையில் இழுத்தோம்னா. இதில் துருப்பு இருந்தாலும் அது டைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு மைலேஜே வராதுங்க. தயவுசெய்து அந்த ஒயரை மாற்றிங்க, சோக் ஒயரை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட் பட்டர்ஃப்ளை த்ரோட்டில் பண்ணோம்னா பட்டர்ஃப்ளை வந்து ஓப்பன் ஆகுங்க. இது டயாஃபாரம் டைப்புங்க. இதே வந்து எக்ஸ்லேட்டர் டைப் ஆச்சுன்னா இந்த ஸ்லைடு ஏறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ஓப்பன் ஆனிச்சுன்னா அதுக்கு இந்த மாதிரி ஏறுங்க. இது ட்ரைன் ஸ்க்ரூ, இது வந்து ஐடில் ஸ்க்ரூங்க. இப்போ ட்ரைன் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பெட்ரோல் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது சுத்தமாக க்ளீனர் போட்டு கழுவிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நான் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். சுத்தம் பண்ணல அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்க பெட்ரோல் கப்பை கழட்டிக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுமோ அந்தளவுக்கு பெட்ரோல் செலவு பண்ணுங்க. நான் உள்ளே இருக்க ஸ்பேர்ஸ் மட்டும் சுத்தம் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கப்பை எடுத்துக்கங்க. அந்த கப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி தொடச்சி கொஞ்சம் கூட அந்த துருப்பு இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கணுங்க. அடுத்தது ஃப்ளோட்டிங் பின் கழட்டணுங்க. ஒரு சின்னதாக பின் வச்சு தள்ளினீங்கனாலும் அது திருப்பி வச்சு தள்ளிங்கன்னா அந்த பின்னு வந்துடும். அதை அப்படியே வெளியே இழுத்திங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் பால் தனியாக வந்துடுங்க. அதில் ஒரு வால்வு இருக்கும், அது கவனமாக கீழே மண்ணில் படாத மாதிரி அடிப்படாத மாதிரி வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஃப்ளோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வால்வில் பிரச்சனை தான். மெயின் ஜெட்டு, பைலட் ஜெட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா சோக் ஜெட்டு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோக் கிட் இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணுங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு அது வெளியே எடுத்திங்கன்னா சுத்தமாகவே இருக்குங்க. பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் அடைப்பு வராது. இருந்தாலும் நம்ம திருப்திக்கு இதை கழட்டிக்கணும். அதில் இருக்க வாசல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, ஓரிங்களாம். இதுலேருந்து ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஜெட்டுக்கு வரும். இதுலேருந்து ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் பைப்புக்கு நாசிலுக்கு வருதுங்க. அடுத்து இந்த ஹோல்ஸ் எல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு லைன் வருதுங்க அந்த ஹோல்ஸு. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக சைடு வால்லே வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழ் சைடுலேருந்து வருதுங்க. இது நம்ம சோக் போடும்போது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பெட்ரோல் அனுப்பி ஸ்டார்டிங் பண்ணுங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாக கிட்டு கிடைக்குதுங்க. அதை கூட வாங்கி நீங்கள் மாற்றிக்கலாம். பர்ஃபெக்டாக இருந்தால் போதுமானதுங்க. எல்லாம் ஒரு இன்ஜெக்ஷன் சிரஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைப்பில் எடுத்துக்குங்க. அந்த ஊசி வந்து மெலிசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதே போதுங்க. இந்த வ வயர் பிரேக் கம்பெனிலாம் தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஜெட்டை கழட்டி உங்களுக்கு பெட்ரோலில் ஊற வைக்கிறேங்க. இந்த இடத்துல வந்து உப்பு கட்டிடக்கூடாது, ஹோல்ஸ்லாம் க்ளீனாக இருக்கணுங்க. உள்ளே நோண்டுறோன்னு சொல்லிட்டு வேறு மொத்தமான கம்பி போட்டு ஜெட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் ஜெட், அதாவது ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும், அதையும் கழட்டிக்கிறேன். மெயின் ஜெட் வந்து எட்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர் பாக்ஸில் ஓப்பன் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இருந்தாலே போதுங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெட்ரோல் இழுத்து அந்த ஊசியை உள்ளே நுழைச்சிங்கன்னா மெலிசாக இருக்கனால எண்டு வரைக்கும் போகுதுங்க. அதுக்கு அடுத்தது சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும் நாலா பக்கம். அதையும் இந்த மாதிரி வீட்டில் விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பெட்ரோலை ஊற்றி ப்ரெஷராக கொடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா வந்துடும். அப்படி அடைப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த ஊசி நுழையலைன்னா ஒயர் பிரேக் அதுலேருந்து ஒரு கம்பி எடுத்து உள்ளே நுழைச்சி அதை க்ளீன் பண்ணுங்கள். எமரி ஷீட்டெல்லாம் எதுவுமே போட்டு தேய்க்க வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணியில் தொடச்சி இந்த மாதிரி கம்பி வச்சு லைட்டாக க்ளீன் பண்ணுங்கள். மொத்த கம்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வித்தியாசம் வந்துடும். அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ ஜெட்டு தான் மாற்றணும். ரெடிமேடாக கிட்டு கிடைக்குதுங்க, அதையும் வாங்கி நீங்கள் மாட்டிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன். அதாவது மேலோட்டமாக சுத்தமாக க்ளீன் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா பெட்ரோல் ஒரு அரை லிட்ரு வாங்கி ஊற போட்டு எல்லா கார்பெட்டும் க்ளீன் பண்ணால் போதும். இது த்ராட்டில் ஸ்க்ரூ. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஏர் ஸ்க்ரூ இருக்கும், அதாவது மைலேஜ் ஸ்க்ரூன்பாங்க. அதை ரிமூவ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது வண்டியில் மாட்டினதுக்கப்புறம் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த கார்பரேட்டரில் மெலிசா எண்ட் இருக்கும், கவனமாக வைங்க. அது கட் ஆகிடுச்சுன்னா வேறு ஸ்க்ரூ தான் போடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூவை எடுத்து தனியாக வச்சுலாம். அந்த ஸ்க்ரூ கழட்டின இடத்துல அப்படியே கமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரிங்கு ஒரு வாஷர் வரும். இதில் வெறும் ஸ்ப்ரிங் மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. உள் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கோ அத்தனை இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிரஞ்சி விட்டு நல்லா ப்ரெஷராக பெட்ரோல் அடிச்சு விட்டு க்ளீன் பண்ணுங்கள். எல்லா ஹோல்ஸ்லேயும் விட்டோம்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக வரணுங்க. நீங்கள் அடிக்கிற ப்ரெஷர் வந்து கரெக்டாக வரணுங்க, எந்த இடத்துலையும் அடைப்பு இல்லாமல். இந்த மாதிரி எல்லா ஹோல்ஸ்லேயும் விட்டு நல்லா காற்று பிடிச்சிக்குங்க, பழைய பெட்ரோல் அதில் தங்காத மாதிரி. அல்லது வாயில் ஒரு டியூப் வச்சு கூட ஊதி அந்த உள்ளே இருக்கிற டஸ்ட்டை வெளியே எடுத்துக்கலாம். பெட்ரோல் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரளமாக வந்து ஏர் சர்க்குலேஷன்லேருந்து பெட்ரோல் சர்க்குலேஷன் வந்து இன்ஜினுக்கு போகும். இந்த மாதிரி நீட்டாக தொடச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஜெட்டு நான் டைட் வச்சுக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கையில் டைட் வச்சுட்டு ஏழாம் நம்பர் பாக்ஸ் வச்சு நார்மல் டைட் வைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மைலேஜ் ஜெட்டுங்க, அதாவது பைலட் ஜெட்டுன்பாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் வச்சுட்டு அடுத்தது ஃப்ளோட்டிங் வால்வு. இதை வந்து கரெக்டாக அந்த பெட்ரோல் இந்த இடத்துல தான் வெளியே வருங்க. அந்த இடத்துல வச்சு விட்டு அந்த பின்னை மாட்டி விட்டு சரியாக ஆக்ஷன் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்குங்க. அடுத்து பெட்ரோல் டியூப்பில் ஊற்றி விட்டு அது லாக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து காற்று வரக்கூடாது.
அது பக்காவாக செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பெட்ரோல் கப்பை போட்டு மூணு ஸ்க்ரூ இருக்கும், டைட் வச்சுக்கோங்க. அதில் ஓரிங் கரெக்டாக படிமானம் ஆயிருக்கான்னு பார்த்து டைட் வச்சுட்டிங்கன்னா போதுமானதுங்க. என்னுடைய சேனலில் இந்த டயாஃபாரம் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறது இல்லாமல் Hero Honda Splendor plus mileage complaint அதையும் பார்த்துருக்கேன். அதையும் இப்போ பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ மேலே இருக்கிற டயாஃபாரம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணுறதுல தாங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி காலையில் ஆஃப் ஆகிறது இருக்குங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் முக்கியம். இதில் இருக்கிற ஸ்ப்ரிங் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இழுத்து போடுங்க, கொஞ்சம் நசுக்கி குறுக்கி போடுங்கன்பாங்க. அதெல்லாம் வேண்டாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா புது ஸ்ப்ரிங் வாங்கி போட்டுக்குங்க. அடுத்து இந்த ஸ்லைடு கழட்டி விட்டு உள்ளே இது ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு இந்த இடத்துல எல்லாம் அடைப்பு இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இந்த டயாஃபார்மில் எங்கேயா ஹோல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல ஏதாவது கிழிஞ்சிருக்கான்னு பார்த்து பக்காவாக இருந்து ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக் இருக்குங்க. அது வந்து ஸ்டார்ஸ் திருப்பி வச்சு லைட்டாக லூஸ் பண்ணிங்கன்னா அந்த லாக் ஓப்பன் ஆகிடும். அதை அப்படியே கமுத்துனிங்கன்னா உள்ளேருந்து இந்த லாக் நட்டு பிளாஸ்டிக் ஃபைபர் நட்டு வந்துடுங்க. அதுக்கடுத்து ஸ்லைடு வந்துடும். அதையும் நல்லா ஊற போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மாற்றத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வாஷர், அதாவது ஒரு அரை எம்எம் வாஷர், அது அந்த செட்டுங்களுக்கு ரொம்ப மெலிசான வாஷர் வரும், ஆடியோ செட்டுக்கு வருது. அந்த வாஷர் எடுத்து அதில் கரெக்டாக அதில் படிமானம் ஆகணுங்க. அந்த ஸ்டெப்பை விட பெருசாக இருந்துச்சுன்னா அதில் போட வேணாம். அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வாஷராக போட்டுவிட்டு அந்த ஸ்லைடிங் நீடில் உள்ளே விட்டு அதுக்கு அடுத்தது அந்த லாக் வச்சு டைட் வச்சுருங்க. அந்த வாஷர் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக மொத்தமாக இருந்துச்சுன்னா இந்த லாக் ஆகாதுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மெலிசாக போட்டுங்க. பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ஃபிட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாங்க. இந்த ஒரு வாஷர் மட்டும் போட்டுவிட்டு ஏற்கனவே இருந்த மாதிரி, அதாவது அந்த டயாஃபார்மில் ஒரு லாக் டைப் இருக்கும், அந்த ஸ்டெப்பு அந்த கரெக்டாக உட்கார வச்சு இப்போ இருக்கிற வட்டத்துலேயே வச்சு விட்டு அந்த ஸ்ப்ரிங்கை வைங்க. அந்த ஸ்ப்ரிங்கை வந்து இழுக்கவோ குறுக்கவோ செய்ய வேண்டாங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடைக்கிற கம்ப்ளைண்ட் மேன்மேலும் வருங்க. பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணிங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சு ஸ்ப்ரிங்கில் அப்படின்னா ஸ்ப்ரிங் கூட கடையில் கேட்டு வாங்கி மாற்றிக்கங்க ஆட்டோமொபைல்ஸில். இப்போ டைட் வச்சு விட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுடைய ஒரிஜினல் என்ன மரம் இருந்துச்சுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது ஏர் ஸ்க்ரூ வெளியே பார்த்திங்கன்னா அந்த மைலேஜ் ஸ்க்ரூம்பாங்களா, அந்த கணக்கிலே இருந்தால் போதுமானதுங்க. கொஞ்சம் ஐடியல் ஸ்க்ரூ மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணும். அப்படி இல்லைனா நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு கடைசியாக சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ராட்டில் திருப்பும்பொழுது பட்டர்ஃப்ளை ஓப்பன் ஆகும். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கம் டைப்பில் ஒர்க் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஸ்க்ரூ கரெக்டாக க்ளீன் பண்ணி விட்டு இந்த ஸ்ப்ரிங் மாட்டி விட்டு உள்ளே ஒரு வாசல் இருக்கும். அப்படி வாசல்னாலும் பரவாயில்லைங்க, அதில் ஒரிஜினல் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சு டைட் வச்சுக்கலாம். ஃபுல்லாக டைட் வச்சுட்டு இதோடைய ஒரு ரெண்டரை மரம் நான் லூஸ் பண்ணுறேங்க. அதாவது ரெண்டுலேருந்து ரெண்டரை வரை. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரன்னிங் பண்ணி விட்டு ஒவ்வொரு தடவையும் ஆஃப் பண்ணால் எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு கணக்கு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணாதாங்க மைலேஜ் வரும். மைலேஜுக்கும் நான் இப்போ அந்த வாசர் வச்சதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த வாசர்.
ஒரு ரெண்டரை மரம் நான் லூஸ் பண்ணி விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோக் இது க்ளீன் பண்ணிக்கிறாங்க. க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி விட்டு ஊதி விட்டு கொஞ்சம் கூட டஸ்ட் இல்லாமல் அப்படியே ஃபிட் பண்ணி டைட் வைக்கிறாங்க. எது டைட் வச்சாலும் அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓரிங் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு வரும். இப்போ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பரேட்டர் ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்சார் ஒயர் மாட்டிக்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சோக் ஒயரை செக் பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக இருக்கணும். ஃபஸ்ட்டு சோக் ஒயரை அடுத்து மாட்டி விட்டு பெட்ரோல் டியூப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு நார்மலான டைட் கட்டிங் வச்சா போதுங்க. பெட்ரோல் டியூப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பரேட்டர் வந்து ஃபிட்டிங் பண்ணுங்கள். கார்பரேட்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் சைடு மாட்டி விட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரப்பரை கழட்டி விட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கழட்டினா இந்த ஃபஸ்ட்டு இந்த ரப்பர் இதில் மாட்டி விட்டுட்டு தான் அதுக்கடுத்து இன்ஜின் சைடு மாட்டி விட்டு ரெண்டுக்குமே ஸ்டெப் இருக்கும், அது நேராக வச்சுக்கோங்க. இல்லைன்னா சைலண்ட் இது கார்பரேட்டர் வந்து கிராஸாக இருக்குங்க. கரெக்டாக உட்கார வச்சுட்டு ரெண்டாவதாக வந்து filter side air filter side அந்த ரப்பர் மாட்டி விட்டு கரெக்டாக படிமானம் ஆகணுங்க. மாட்டி விட்டு மூணு சர்க்கிளிப்பையும் கரெக்டாக நேராக வச்சு விட்டு எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்டெப் மார்க் இருக்குங்க. அதை மார்க் பார்த்து அப்படியே டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சு விட்டு கீழே வந்து ட்ரைன் வாஷை மாட்டிக்கிறாங்க. அடுத்து வந்து த்ராட்டில் ஒயர், அதாவது எக்ஸ்லேட்டர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கக்கூடாதுங்க, ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா முன் சைடு மேலே எக்ஸ்லேட்டர் சைடு ஓப்பன் பண்ணி விட்டு அந்த இடத்துல சிரஞ்சி வச்சு இந்த ஒயருக்குள்ளே ஆயில் விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணதும் பெட்ரோல் டியூப் கலந்துருக்குங்க, அதை கரெக்டாக மாட்டிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆஃப் ஆகுது, ரெண்டாவது அடிச்சிருக்கேன். பக்காவாக ஒரு டச்சில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இதுக்கு மேலே காலை நேரத்துலையோ அல்லது மழை நேரத்துலையோ உங்களுக்கு கார்பரேட்டருக்குள்ளே தண்ணி பூதாத பட்சத்தில் எனி டைம் ஒரு டச்சில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலாம். ஏன்னு கேளுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்து வீட்டில் முயற்சி செய்ய முடியாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வீடியோவை காட்டி கூட உங்கள் பற்றைகளை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த ஐடியாவில் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பர்ஃபெக்டான சக்ஸஸ் ஆகுங்க. காலையில் ஒரு முக்கியமான நேரத்தில் கிளம்பக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப் ஆனிச்சுன்னா ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த Shine Carburettor clean பண்ணுறது இல்லாமல் ஹீரோ ஹோண்டாவில் காலையில் வந்த கோல்டு ஸ்டார்ட், அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஆஃப் ஆகிறது, அடைச்சிக்கிட்டு ஓடுறது, அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிற லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள்.
Yes, water.
இப்போ வந்து பேட்ரி அந்த பேட்ரி கவர்லாம் கழட்டிட்டு தான் இப்போது ஏர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டரை மரம் வச்சா நல்ல மைலேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரீம் ரேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சாலோ அல்லது பற்றக்கார்ட்ட கொடுத்து இந்த வீடியோ காட்டி இது மாதிரி செய்ய சொன்னாலோ உங்களுக்கு வந்து சரியான ரிசல்ட் கிடைக்குங்க. மைலேஜுங்கிறது இப்போ நான் க்ளீன் பண்ணி அந்த வாஷர் வச்சதுனால வர்றதுக்கு இல்லைங்க. அது நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து, நீங்கள் வைக்கிற ஏர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் மாறுங்க. உங்களுடைய வண்டியுடைய கண்டிஷன் பொறுத்து தான். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஒன் டச்சில் ஸ்டார்ட் ஆகுங்க. பேட்ரி மட்டும் நல்லா இருந்தால் போதும். அல்லது கிக் பண்ணும்போது ஒரே மிதியில் ஸ்டார்ட் ஆகுங்க. இது இல்லாமல் இன்னும் வண்டி சர்வீஸ் பண்ணுறது, brakes, disc brake service, fork oil மாற்றுறதுன்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.